ஐயா, இப்போ டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே இருக்குது. ஃப்ரீக்வன்சி வச்சு ஹீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
இந்த Tera Hertz என்ன அப்படின்னா, அதாவது 1 to 10, அதாவது லோ ஃப்ரீக்வன்சி ஹை ஃப்ரீக்வன்சின்னு இருக்குது. இந்த லோ ஃப்ரீக்வன்சியில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா, அந்த லோ ரேடியேஷன்ஸில் வரக்கூடிய நம்ம மொபைலு, லேப்டாப்பு இந்த மாதிரி சில விஷயங்கள் வரும். ஹை ஃப்ரீக்வன்சி எதுலெல்லாம் வரும்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மைக்ரோவேவு, எக்ஸ்ரே, ஸ்கேனு இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹை ஃப்ரீக்வன்சி வரும். இதில் இது நம்ம உடம்புல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஃப்ரீக்வன்சி. டெராஹெர்ட்ஸ்ன்றது என்ன மெயினாக பார்த்தீங்கன்னா, இந்த அதிர்வெண் உடம்புல எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, நம்மளுடைய செல்கள் இருக்கு இல்லையா, ரத்தம், நம்ம ரத்தத்தில் செல்கள் மிதந்துக்கிட்டு இருக்குது. நம்மளோட உடம்புல பார்த்தீங்கன்னா 70% வந்து பார்த்தீங்கன்னா நீர் தான் இருக்கும். 30% தான் நமக்குள்ளே ரத்தம் சொல்லக்கூடிய சிவப்பு அணுக்கள், ரத்த சிவப்பு அணுக்கள் நம்ம உடம்புல சுற்றிட்டு இருக்குது. அப்போது இந்த ரத்த சிவப்பு அணுக்கள் நம்ம உடம்புல என்ன இருக்குன்னா, அந்த ரத்த சிவப்பு அணுக்கள்ல ஒரு vibration இருக்குது. அந்த vibration என்னன்னு கேட்டீங்கன்னா கிடையாது, 9 வயசுக்கு கீழே தேவையில்லை. ஏன்னா அது வந்து ஃப்ரெஷ் பிளட் அவங்களுக்கு. ஏன்னா ரீஜெனரேஷன் செல்ஸுகள் 9 வயசுக்கு கீழே இருக்கும். 9 வயசுக்கு மேலே ஆகுனா கொஞ்சம் பாடிகள் வந்து அடல்ட் ஆவாங்க. அதனால என்ன ஆகும்னா அவங்க.
ஆரா ஒலி நேயர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் நமக்காக முக்கியமான அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணார் Healer கம் Therapist Gopalakrishnan. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவர்கிட்ட இன்னும் சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
ஆரா ஒலி நேயர்களுக்கு Healer Gopalakrishnan நன்றி கலந்த வணக்கங்கள்.
ஐயா, இப்போ டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே இருக்குது. ஃப்ரீக்வன்சி வச்சு ஹீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
நல்ல கேள்வி இது. Tera Hertz அப்படின்றது பார்த்தீங்கன்னா அப்படின்னா அதிர்வென்னு நம்ம சொல்கிறோம். அதிர்வெண் இது எப்படி எங்கே எல்லாமே இது யூஸ் ஆகுது அப்படின்னா, நமக்கு வந்து மைக்ரோவேவ்ஸு, எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. அது இல்லாமல் நமக்கு வந்து ஸ்கேன் பண்ணுறோம். இன்னொன்று நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம், லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், திருப்பி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மைக்ரோவேவ், இண்டக்ஷன் ஸ்டவ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெராஹெர்ட்ஸ்ன்ற ஃப்ரீக்வன்சி தான். அதாவது ஃப்ரீக்வன்சி இது டெராஹெர்ட்ஸில் ஃப்ரீக்வன்சியில் தான் இயங்குது. இந்த ஃப்ரீக்வன்சியில் ஒன்று தான் டெராஹெர்ட்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த டெராஹெர்ட்ஸ் என்ன அப்படின்னா, அதாவது 1 to 10, அதாவது லோ ஃப்ரீக்வன்சி ஹை ஃப்ரீக்வன்சின்னு இருக்குது. இந்த லோ ஃப்ரீக்வன்சியில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா, அந்த லோ ரேடியேஷன்ஸில் வரக்கூடிய நம்ம மொபைலு, லேப்டாப்பு இந்த மாதிரி சில விஷயங்கள் வரும். ஹை ஃப்ரீக்வன்சி எதுலெல்லாம் வரும்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மைக்ரோவேவு, எக்ஸ்ரே, ஸ்கேனு இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹை ஃப்ரீக்வன்சி வரும். இதில் இது நம்ம உடம்புல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஃப்ரீக்வன்சி. டெராஹெர்ட்ஸ்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு லோ ஃப்ரீக்வன்சிக்கும் ஹை ஃப்ரீக்வன்சிக்கும் இடையில உள்ள 1 to 10 டெராஹெர்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. டெரான்றது அதிர்வெண், அதாவது vibration சொல்லலாம், ஒரு vibration வச்சுக்கலாம். இந்த vibration தான் என்ன ரியலாக என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, நம்ம உடம்புக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல், ஒரு ரேடியேஷன் இல்லாமல், அல்ட்ரா வயலட் இல்லாமல், நம்ம உடம்பை பாதிக்காமல் ஒரு தெரப்பியாக இதை நம்ம கொடுக்க முடியும், நம்ம உடம்பு ஏற்றுக்கொண்ட மாதிரி ஒரு சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணாங்க. ஐன்ஸ்டைன் என்ற ஒரு விஞ்ஞானி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எதிர்காலத்தில் அதிர்வெண் மூலியமாக தான் மனிதர்களுக்கு மருத்துவமாக அமையுன்ற மாதிரி ஒரு ஆணித்தரமாக சொல்லியிருந்தாங்க. அதை இப்போ வந்து ப்ரூவ் பண்ணால் நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. அதாவது மெடிக்கல் துறையில், மருத்துவத்துறையில் நிறைய டெக்னாலஜி வந்திருந்தாலும் இப்போ இந்த அதிர்வெண் அப்படின்ற Tera Hertz மூலியமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பட் நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியல. பட் அந்த டெராஹெர்ட்ஸை ப்ரூவன் பண்ணி கிளினிக்கலி அதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து மெடிக்கலாக வராது, மெடிக்கல் டிவைஸ்ன்ற பேரில் வராமல் நம்ம உடம்புல ஹாமா நம்ம செல்லுகளை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு தெரப்பியாக இதை வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க இந்த அதிர்வெண் மூலியமாக.
ஐயா, Tera Hertz frequency பற்றி சொன்னீங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதை வச்சு உடலில் எந்தெந்த பிரச்சனைகளை சரி பண்ணிக்க முடியும்?
மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அதிர்வெண் உடம்புல எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, நம்மளுடைய செல்கள் இருக்கு இல்லையா, ரத்தம், நம்ம ரத்தத்தில் செல்கள் மிதந்துக்கிட்டு இருக்குது. நம்மளோட உடம்புல பார்த்தீங்கன்னா 70% வந்து பார்த்தீங்கன்னா நீர் தான் இருக்கும். 30% தான் நமக்குள்ளே ரத்தம் சொல்லக்கூடிய சிவப்பு அணுக்கள், ரத்த சிவப்பு அணுக்கள் நம்ம உடம்புல சுற்றிட்டு இருக்குது. அப்போது இந்த ரத்த சிவப்பு அணுக்கள் நம்ம உடம்புல என்ன இருக்குன்னா, அந்த ரத்த சிவப்பு அணுக்கள்ல ஒரு vibration இருக்குது. அந்த vibration என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எலக்ட்ரோ, ஒரு 60லேருந்து 100 வோல்ட் உள்ள ஒரு எலக்ட்ரான் வந்து நம்மளுடைய செல்களில் இருக்குது. அப்போது இந்த செல்கள் வந்து நம்ம போன் மேரோலேருந்து உருவாகி ரத்த செல்களாக நம்ம உடம்புல ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, இன்றைக்கி உள்ள இந்த ரேடியேஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, ரேடியேஷன், பொல்யூஷன், உணவு உள்ள கழிவுகள், இதெல்லாமே உடம்புல அக்குமுலேட் ஆகுது. கொலஸ்ட்ரால் இதெல்லாம் உடம்புல அக்குமுலேட் ஆகுறப்போ இந்த செல்ஸோடைய எனர்ஜி குறையுது. இன்னொன்று, நம்ம நிறைய ரேடியேஷன்ஸை பாவிச்சிட்டு இருக்கிறோம். அதாவது ரேடியேஷன்ஸ் எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், மொபைல் நிறைய யூஸ் பண்ணுறோம், டிவி பார்க்குறோம், ஏசியிலேருந்து வரக்கூடிய இந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேடியேஷன் சொல்லுவோம். இந்த ரேடியேஷன்ஸ் எல்லாம் உடம்பு கிரகிக்குது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம இருக்கிறதுனால நம்ம செல்கள் டயர்ட் ஆகுது. டயர்ட் ஆகுறப்ப என்ன ஆகுதுன்னா, எங்கெல்லாம் இந்த டயர்டாகி ஸ்டாக்னேட் ஆகுதோ அதில் வந்து இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். இந்த இன்ஃப்ளமேஷன் எங்கெல்லாம் படுதோ அங்கே வந்து வலி உடம்புல உண்டாகும். அப்போது எங்கெல்லாம் வலி உடம்புல இருக்கோ அந்த இடத்துல, இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்பைனல் கார்டு, முதுகு வலி, மூட்டு வலி, கை கால் வலி, தலைவலி, இந்த மாதிரி எங்கெல்லாம் வலி இருக்குதோ அந்த இடத்துல இந்த Tera Hertz ஒரு டிவைஸ் மூலியமாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த டிவைஸை வச்சு அந்த எங்கே வலி இருக்குதோ அங்கே நம்ம ப்ளோ பண்ணுறது மூலியமாக நம்மளுடைய நிவாரணம் கிடைக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு, செர்விக்கல் போனில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஸ்டிஃப்னெக் இருக்குது, L4 L5 compression இருக்குது, இல்லை மூட்டு வலிகள் இருக்குது, மூட்டு வாதம் இருக்குது, இடுப்பு வாதம் இருக்குன்றப்போ அந்த இடத்துங்களெல்லாம் இது நல்ல முறையில் வேலை செஞ்சு உடனடியாக தீர்வு காணுது. ஒரு 2லேருந்து 3 நாளைக்குள்ள வலியை உடனே நிவாரணம் பண்ணி கொடுக்குது.
இந்த Tera Hertz frequency use பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் இருக்கா?
ஏஜ் லிமிட்டுன்னு கிடையாது, 9 வயசுக்கு கீழே தேவையில்லை. ஏன்னா அது வந்து ஃப்ரெஷ் பிளட் அவங்களுக்கு. ஏன்னா ரீஜெனரேஷன் செல்ஸுகள் 9 வயசுக்கு கீழே இருக்கும். 9 வயசுக்கு மேலே ஆகுனா கொஞ்சம் பாடிகள் வந்து அடல்ட் ஆவாங்க. அதனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து அக்குமுலேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, டாக்ஸின் அக்குமுலேஷன் வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம், நல்ல நிவாரணம் கிடைக்கும். 9 வயசுக்கு கீழே கொடுக்கக்கூடாதுன்னா கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது, தலைவலி இருக்குது, எங்கேயாவது விழுந்துட்டாங்க, கொஞ்சம் வலி இருக்குது, வீக்கம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து டெராஹெர்ட்ஸ் நம்ம கொடுக்குறப்போ நிவாரணம் கிடைக்கும்.
இந்த Tera Hertz frequency நம்மளே செல்ஃபாக யூஸ் பண்ணிக்க முடியுமா?
தாராளமாக யூஸ் பண்ண முடியும். யூஸ் பண்ணக்கூடிய லெவலில் தான் நமக்கு வந்து டிவைஸை வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்மளே அதை ப்ளோ பண்ணிக்கலாம். எங்கெல்லாம் ப்ளோ பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய கால் பாதத்தில், உள்ளங்கையில் நமக்கு வந்து எக்ஸாஸ்டிங் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. அதாவது நம்ம உடம்புல எல்லா ஆர்கான்ஸுடைய, நம்மளுடைய இருதயமாகட்டும், கணையமாகட்டும், லிவர் ஆகட்டும், பேங்க்ரியாஸ் ஆகட்டும், இப்படி கண், காது, மூக்கு, இதனுடைய எல்லா புள்ளிகளும் நம்மளுடைய பாதங்களில், இது பாதங்கள்லையும் உள்ளங்கையிலும் இருக்கிறதுனால அந்தந்த இடத்துல நம்ம ப்ளோ பண்ணுறப்போ அந்த டெராஹெர்ட்ஸ் அந்த vibration உள்ளே போய் செல்களுக்குள்ளே போன் வேற வரைக்கும் போய் அதிர்வெண் அந்த செல்களை எடுக்கிறதுனால நமக்கு வலி இமிடியேட்டாக வந்து உடனடியாக நிவாரணம் கிடைக்குது.
இந்த Tera Hertz ஃப்ரீக்வன்சியை டெய்லி யூஸ் பண்ணலாமா? எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணணும்?
தாராளமாக யூஸ் பண்ணலாம். காலையில் ஒரு தடவை ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இரவுல ஒரு 8 மணி நேரம் கேப்பில் 2 தடவை யூஸ் பண்ணலாம். குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் நம்ம இதை பயன்படுத்தணும். ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த 20 நிமிஷம் நமக்கு வந்து பாடி ஃபுல்லாக இதை நமக்கு வந்து ப்ளோ பண்ணுறப்போ செல்கள் வந்து எங்கெல்லாம் வலி இருக்குது அதை வந்து நமக்கு வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி அது வந்து ஸ்கேன் பண்ணிடும். வலி எங்கே இருக்குன்னு நமக்கு உணர வச்சிடும். அப்போ நமக்கு எந்த இடத்துல வலி நமக்கு உணர்றோமோ இல்லை எங்கே பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த ப்ளோயர் நம்ம யூஸ் பண்ணுறப்போ டெராஹெர்ட்ஸ் நம்ம கொடுக்குறப்போ வலியை வந்து நமக்கு நிவாரணம் உடனடியாக கிடைக்கும்.
இந்த Tera Hertz frequency health issues இருக்கிறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா, இல்லை நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணலாமா?
இது நல்ல கேள்வி. அது டெராஹெர்ட்ஸை பொறுத்த அளவுக்கு ஒரு அதிர்வெண்ன்றதுனால யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம் இதை. அதாவது வலி உள்ளவங்க தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. வலி உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை தெரியுது, அதனால யூஸ் பண்ணுறோம், சரியாயிடுது. வலி இல்லாதவங்களுக்கு உடம்புல வந்து இன்ஃப்ளமேஷன் இருக்கும் கண்டிப்பாக. அவங்களுக்கு இதை டெய்லி நம்ம கொடுக்கறது மூலிமா ஒரு 10லேருந்து 15 நாள் கொடுக்கறது மூலிமா அந்த இன்ஃப்ளமேஷன்லாம் கரைஞ்சி செல்கள் ரத்த ஓட்டம் உடம்புல சீராகிறப்போ ஃபர்தராக பிரச்சனை வராமல் வருமுன் காப்போம்ன்ற முறையில் நம்ம இந்த டெராஹெர்ட்ஸ் நம்ம பயன்படுத்தலாம்.
ரொம்ப சிறப்பாக Tera Hertz frequency பற்றி சொன்னீங்க ஐயா, நன்றி.
நன்றி, வணக்கம்.